பண்டாசுரன் எனும் அசுரனின் தோளிலிருந்து விசுகரன் என்ற அரக்கன் தோன்றினான். இவர் கடும் தவம் இருந்து மிகப்பெரிய வரம் ஒன்றை இறைவனிடம் கேட்டார். அதாவது தனக்கு மரணம் ஏற்படுமாயின் அது தாயின் வயிற்றிலிருந்து பிறக்காத பெண்ணாகவும் அந்த பெண் பன்றி முகத்தை உடையவளாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டார். இறைவனும் அவரின் கடும் தவத்தை ஏற்று வரமளித்தார். தனக்கு இறப்பே கிடையாது என்ற கர்வத்தில் தேவர்களுக்கு அதிகப்படியான தொல்லைகளை கொடுத்து வந்தான் விசுகரன். இவற்றை பொறுத்து கொள்ள முடியாத தேவர்கள் தேவி லலிதாம்பிகையிடம் முறையிட்டனர். பின்னர் தேவர்களும் கடும் யாகம் வளர்த்து இறைவனை வேண்டினர். அவர்களின் உன்னதமான பிரார்த்தனையைக் கண்டு அன்னை லலிதாம்பிகை ஒரு வாக்களித்தார். உங்களை காப்பதற்காக நான் ஒரு பெண்ணை படைக்கிறேன். அந்த பெண் தாயின் கருவறையிலிருந்து பிறந்திருக்க மாட்டாள். பன்றி முகத்துடன் வருவாள் என அன்னை கூறினாள். அதேபோல் அந்த யாகத்திலிருந்து தோன்றிய வாராகி அம்மன் அசுரன் விசுகரனை அழித்து தேவர்களை பாதுகாத்து நல்வாழ்வை அளித்தாள். எனவே அன்னை பராசக்தியின் போர் படைத்தளபதியாக வாராகி உள்ளதால் வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகங்களிலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்காக அமைகிறது.